வணக்கம். இனி நம்ம பார்க்க போறது என்னன்னா, ஒரு வெள்ளிக்கிழமை திரைக்கு வர இருக்கும் திரைப்படங்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம்.
முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும்.
ஒரு சிட்டிகை சந்தோஷம்.
ஒரு வெள்ளிக்கிழமை திரைக்கு வர இருக்கும் திரைப்படம் நடிகர் மணிகண்டன் அவர்கள் நடித்த குடும்பஸ்தன். இந்த படத்துல நடிகர் மணிகண்டன், ஆர் சுந்தரராஜன், குரு சோமசுந்தரம், பாலா சக்திவேல், பிரசன்ன பாலச்சந்திரன், சன்வி மகானா மற்றும் பலர். இந்த படத்தோட டைரக்ஷன் ராஜேஸ்வர், படத்தோட தயாரிப்பு வினோத்குமார். இந்த படம் வந்து ஒரு குடும்பங்களும் பார்த்து ஒரு ரொம்ப மகிழமான வைக்க வைக்கிற படம் தான் இந்த படம். ரொம்ப காமெடியாகவும் எடுத்திருப்பாங்க. அதே சமயத்துல வந்து ஒரு குடும்பத்துல ஒரு கணவன் எப்படி இருப்பான் அப்படின்னு ஒரு இந்த படத்தை காட்டியிருக்காங்க. இந்த படம் எப்படி இருக்குன்னு நம்ம படம் வந்ததுக்கு அப்புறம் தான் பார்க்கணும். வந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம். அடுத்து வெளியே இருக்கும் திரைப்படம் நடிகர் சுந்தர்சி அவர்கள் நடித்து வாலான். இந்த படத்துல கதாநாயகன் சுந்தர்சி, ஹேமா பட்டேல், தன்யா ஹோப் இந்த மற்றும் பலர். இந்த படத்தோட டைரக்டர் மணி சேயோன். இந்த படமும் வரும் வெள்ளிக்கிழமை தான் திரைக்கு வருது. இந்த படமும் நம்ம ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த படத்துக்கு கூடவே வர இருக்கும் திரைப்படம் மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங். கதாநாயகன் ஹரிபாஸ்கரன், கதாநாயகி லூஸ்லியா, லாவரசு, உமா ராமச்சந்திரன் மற்றும் பலர். இந்த படத்துலையும் டைரக்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்துல நடிச்ச கதாநாயகனே வந்து கூட யூடியூப்லாம் வச்சு நடத்தின்னு இருக்காரு. அவரும் கிட்டத்தட்ட வந்து ஒரு ப்ரொடியூசர் மாதிரி தான் நிறைய ப்ரொடியூஸ்லாம் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? இந்த படம் மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங்னா இதுவும் ஒரு காமெடியான கதை தான். ஆனா ஹவுஸ் கீப் ஹவுஸ் கீப்பிங் சம்பந்தப்பட்ட கதை தான் இந்த படம். இந்த படமும் வரும் வெள்ளிக்கிழமை தான் திரைக்கு வர இருக்கு. ஓகேங்களா? இந்த படத்தோட டைரக்டர் அருண் ரவிச்சந்திரன், இந்த படத்தோட இசை ஓஷோ வெங்கட், இந்த படத்தோட தயாரிப்பு ராமசாமி அண்ட் நிதின் மனோகர். இந்த படமும் எப்படி இருக்குன்ட்டு நம்ம கொஞ்சம் பொறுத்துந்தாங்க பார்க்கணும். வெள்ளிக்கிழமை வரைக்கும் பொறுத்திருப்போம். இந்த படத்துக்கு கூடவே வர இருக்கும் திரைப்படம் நடிகர் யோகி பாபு, நடிகர் செந்தில் அவர்கள் இணைந்து நடித்த திரைப்படம் குழந்தைகள் முன்னேற்ற கழகம். இந்த படம் வந்து ஒரு குழந்தைங்களை மையமா வச்சுதான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதாவது குழந்தைங்களை மையமா வச்சுன்னா இந்த படத்தோட கதை வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படமும் வெள்ளிக்கிழமை தான் திரைக்கு வருது. இந்த படமும் நம்ம ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஆனா கண்டிப்பா வந்து இந்த படம் காமெடியா தான் இருக்கும். ஏன்னா நடிகர் யோகி பாபு அவர்களும் நடிகர் செந்தில் அவர்களும் இணைந்து நடித்த திரைப்படம். ஆனால் எத்தனையோ திரைப்படம் நடிச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த படத்துல வந்து நடிகர் செந்தில் அவர்கள் மெயின் ரோல்.
யோகி பாபு அவர்கள் மெயின் ரோல். ஸோ இந்த படம் வந்து ரெண்டு பேர் நடிச்சிருக்காங்க. நம்ம எப்படி நம்மளை சிரிக்க வைக்கிறாங்கன்ட்டு நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ இந்த படத்தில் வந்து நடிகர் யோகி பாபு, நடிகர் செந்தில், இமயவர்மன், சுப்பு பஞ்சு, பருத்தி வீரன் சரவணன், சித்ரா லட்சுமணன், வைகாரோஸ் மற்றும் பலர். இந்த படத்தோட டைரக்டர் சங்கர் தயாளன், இந்த படத்தோட தயாரிப்பு அருண்குமார், இந்த படத்தோட இசை சாதக பரமேஷா. இந்த படமும் ஒரு வெள்ளிக்கிழமை தான் வருது. இந்த படம் எப்படி இருக்குன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து இந்த படங்கள் கூடவே வந்து மோதிர திரைப்படங்கள்னா பாட்டில் ராதா, பூர்வீகம், இன்னும் வந்து சில படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அறிவிப்பு வரல. ஆனால் வந்து வெள்ளிக்கிழமை வந்து இந்த படத்துங்களுக்கு கூடவே இன்னும் சில படங்கள்லாம் வருது. சில படங்களை வந்து சொல்லாமல் விட்டுருக்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த இந்த படங்கள் எல்லாமே வந்து வெள்ளிக்கிழமை திரைக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த படங்கள்லாம் எப்படி இருக்கு, மக்கள் இந்த படத்தை பற்றிலாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் மக்களோட கருத்து என்னன்னு உங்ககிட்ட நம்ம சொல்ல முடியும். இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் கல்லாப்பட்டி யூடியூப் தமிழ் சேனல்ல வந்து கண்டிப்பா வந்து ஒவ்வொரு படத்தை பத்தியும் சொல்லப்படும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த காணொலியில வந்து வரும் வெள்ளிக்கிழமை திரைக்கு இருக்கும் திரைப்படங்களை பற்றி சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா பிடிக்கலையான்ட்டு மறக்காம உங்க கருத்தை வந்து ஞாபகமா சொல்லுங்க. பிடிச்சிருந்ததுன்னா ஞாபகமா கல்லாப்பட்டி தமிழ் யூடியூப் சேனலை மறக்காம பதிவு பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.